ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மார்ச் 3rd week வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து நம்ம nifty ஆப்ஷன்ஸில் வந்து கேப்சர் பண்ணியிருக்கோம், எவ்வளோ எஸ்எல் வந்து அடிச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீக்லி அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை டு வியாழக்கிழமை வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ ரீசன் என்ன அப்படின்னா நம்ம வந்து வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி அன்னைக்கு நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணுவோம். ஸோ நமக்கு வந்து நெக்ஸ்ட் வீக்கில் நான் வந்து உங்களுக்கு வீக்லி அப்டேட் நான் ஷோ பண்ணணும் அப்படின்னா கூட ஸோ அந்த கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பைரி ஆகிடுறதுனால அந்த டேட்டா வந்து எடுக்க முடியாது. ஸோ that நான் வந்து வியாழக்கிழமை டு வியாழக்கிழமை அப்படிங்கிறது நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 13th ஓகேங்களா. ஸோ வியாழக்கிழமை வந்து 13th வருது. ஸோ அப் டு இன்னைக்கு வியாழக்கிழமை டு வியாழக்கிழமை நான் வந்து எடுத்திருக்கேன், 13th to 20 date. So இந்த அன்னைக்கு வந்து 13thலேருந்து நமக்கு வந்து என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்குது, எத்தனை எஸ்எல் வந்து அடிச்சிருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேடு தான் நமக்கு வந்து என்ட்ரி கிடச்சிதுன்னா என்ட்ரி எடுப்போம், அப்படி இல்லை அப்படின்னா எஸ்எல் அடிச்சதுன்னா எஸ்எல் வந்து எடுத்துக்குவோம் ஓகேங்களா. ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இந்த இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்ப்போம் ஒரு ஒரு நாளும் என்னென்ன நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு 13th வந்து பார்ப்போம் ஓகேங்களா. ஸோ 13th வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 22,500ல் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்போது நம்ம 500 ATM call and put வந்து செலக்ட் பண்ணிக்குவோம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது நம்ம வந்து இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா 22,500 ATM strike, அப்புறம் டேட்டு எக்ஸ்பைரி டேட் வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது 25th 03 month ஓகேங்களா, மார்ச் 20th expiry, அதாவது இன்னைக்கு ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி நம்ம என்ட்ரி டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 மணி வரைக்கும் கொடுத்துருக்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு 10 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷன்லையும் சரி நமக்கு எந்த என்ட்ரியுமே வந்து கிடைக்கல. மார்க்கெட் நல்லா நம்ம லெவல்ஸில் வந்து எங்கேயுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை ஓகேங்களா. ஸோ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா டைமிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஓகே. ஸோ அப்படி இன்க்ரீஸ் பண்ணும்போது நமக்கு ஏதாச்சும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா அப்படிங்கிறது பார்க்கணும். நமக்கு ரெண்டு ஸ்ட்ரைக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பை அண்ட் செல் வந்து கொடுக்கணும் ஓகேங்களா. ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அரௌண்ட் வந்து 11 மணிக்கு தான் நமக்கு வந்து செல் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் ஆயிருக்குது. அதாவது 151 ரூபாய்க்கு வந்து செல்லு, ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா 165, டார்கெட் வந்து 105 ரூபா டார்கெட் வந்து கொடுத்துருக்குது ஓகேங்களா. ஸோ அங்கேருந்து வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆனதுமே இது வந்து ஹிட் ஆயிருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு டார்கெட் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி பையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ சேம் கேண்டலில் தான் நமக்கு 11 மணிக்கு தான் நமக்கு வந்து என்ட்ரி கிடச்சிருக்கும். ஸோ 135க்கு வந்து நம்ம வந்து பை பண்ணியிருக்கிறோம். அடுத்து வந்து டார்கெட்டை நமக்கு எவ்வளோ காட்டுது அப்படின்னா 184 அப்படிங்கிறது காட்டுது. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 55 பாயிண்ட்ஸ் வந்து கேப்சர் பண்ணியிருக்கிறோம். அதாவது இது என்றைக்கு அப்படின்னா 13 மார்ச். ஓகேங்களா? இந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 55 பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ண முடிஞ்சுது ஒரே ட்ரேடு. ஓகேங்களா? அடுத்த ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே ஓப்பன் ஆயிருக்குது அப்படின்றது பார்ப்போம். ஸோ அடுத்த நாள் வந்து 22,400 ஓப்பன் ஆயிருக்குது. ஸோ 22,400 வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதாவது 17th date 22,700 400 நம்ம வந்து 20th எக்ஸ்பைரியை வந்து எடுத்துப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி கால்லையும் சரி புட்லேயும் வந்து நீங்கள் சேம் டேட்டா வந்து கொடுத்துக்கோங்க. 400 கால் அண்ட் புட்டு. ஓகேங்களா? 17th date வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் அதே மாதிரி செட்டிங்ஸில் போயிட்டு என்ன பண்ணுங்கள், இந்த 400 அப்படிங்கிறத கொடுங்க. ஓகேங்களா? ஸோ 400 வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி அண்ட் இது வந்து காட்டும். 22,400 அப்படிங்கிறத கொடுத்துக்கிறோம். நான் டைமிங்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து 10 மணி. ஓகேங்களா? ஸோ அந்த 10 மணிக்குள்ளே நமக்கு வந்து என்ட்ரி கிடைச்சாதான் நமக்கு வந்து என்ட்ரி அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா ஸ்டாப் லாஸ் வந்து அடிக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 22,400 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து கிடைக்கல. நமக்கு வந்து ஒரே கேண்டலில் வந்து பார்த்திங்கன்னா 100 பாயிண்ட் வந்து ஏறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து 22,500 கிட்ட போயிருக்கிறதுனால நம்ம 500 வந்து எடுத்து பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ 22,500 வந்து ஏதாச்சும் என்ட்ரி கிடச்சதுன்னா எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து நம்ம செட்டிங்ஸில் போயிட்டு 22,500 அப்படிங்கிறத மாற்றிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும் வந்து 22,500 அப்படிங்கிறத மாற்றிக்கலாம். ஸ்ட்ரைக் ப்ரைஸும் அண்ட் ஸ்ட்ரைக் அதே மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் புட் ஆப்ஷனும் வந்து 22,500 மாற்றிக்கலாம். ஸோ அப்படி மாற்றும் போது ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுலேயும் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு என்ட்ரி கிடைக்கல. ஓகேங்களா? ஃபஸ்ட் 5 மினிட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ட்ரி வந்து கொடுக்கல. பட் இருந்தாலும் நம்ம வந்து இது பிரேக் பண்ணும்போது இப்படி கிராஸ் ஆகும்போது நம்ம இதில் வந்து தாராளமாக வந்து என்ட்ரி எடுத்துருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செகண்ட் ட்ரேட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மேனுவலாக எடுக்கணும். இதில் வந்து பைசல் வந்து சிக்னல் கிடைக்கல. ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் 5 மினிட்டுக்கு வந்து கொடுக்கல, செகண்ட் 5 மினிட்ல தான் நம்ம கொடுத்துருக்கிறதுனால இதில் வந்து எந்த இதுவுமே வந்து கிராஸ் ஓவர் நடக்கலை அப்படின்றதுனால இதில் என்ட்ரி நமக்கு வந்து ஷோ பண்ணல. அடுத்தது வந்து நமக்கு 22,500 புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை ப்ரைஸ் வந்து 88க்கு வந்து பை ஆயிருக்குது. அண்டு 92க்கு வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து 98க்கு வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் தான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்குது. ஆக்சுவலி நமக்கு 20 பாயிண்ட்ஸ் வந்து கொடுக்கணும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரீமியம் கொஞ்சம் எச்சா இருக்கிறதுனால நமக்கு 10 பாயிண்ட் தான் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி செல்லுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 180 அப்படிங்கிறது செல் ப்ரைஸு, டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 149. அடுத்தது வந்து நமக்கு இதில் அகைன் வந்து என்ட்ரி கிடச்சிருந்துச்சுன்னா நம்ம எடுத்துருக்கலாம். பட் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் அப்படிங்கிறதுனால எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் வந்து நமக்கு கேப்சர் பண்ணியிருக்க முடியும். நமக்கு இன்னும் கொஞ்சம் ஏர்லியராக எடுத்திருந்தோம்னா இதில் கன்ஃபர்மேஷன் பண்ணி இந்த கேண்டலில் கன்ஃபர்மேஷன் பண்ணி இதிலே என்ட்ரி எடுத்திருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து 20 பாயிண்ட் வந்து எடுத்துருக்கலாம். ஸோ இது வந்து இண்டிகேட்டர் யூஸ் பண்ணுற மெத்தடில் வந்து நம்ம கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ எந்த ப்ரைஸுக்கு மேலே வந்து எஸ்எல் வரும், எதுக்கு கீழே வந்துச்சுன்னா ஸ்டார், மேலே வந்துச்சுன்னா டார்கெட் வரும் அப்படிங்கிறத பற்றி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 17th March. ஓகேங்களா? ஸோ இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 10 பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் டே வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேப் அப் ஓப்பன் ஆகும்போது நம்ம என்ன பண்ணணும், 600 கால் அண்டு 600 புட்டு வந்து எடுக்கணும். அதே மாதிரி 22,700 கால் அண்ட் புட்டு வந்து எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு வந்து 600 எடுத்துக்கலாம். ஸோ 600ல் நமக்கு வந்து புட் ஆப்ஷன், அதாவது இதில் வந்து 700 கால் எடுக்கிறேன். 700 காலில் வந்து நமக்கு என்ட்ரி ப்ரைஸ் வந்து கிடைக்கணும். அதே மாதிரி புட் ஆப்ஷன்லேயும் நமக்கு வந்து என்ட்ரி ப்ரைஸ், அதாவது 600 நம்ம புட் ஆப்ஷன் வந்து பை ஆகிற மாதிரி இருந்தால் புட் ஆப்ஷனில் வந்து கிடைக்கணும். ஓகேங்களா? ஸோ செட்டிங்ஸில் போயிட்டு இதில் வந்து 600 புட் ஆப்ஷனையும் அதே மாதிரி இங்கே வந்து 700 கால் ஆப்ஷனும் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ ஏன் இந்த இடத்துல வந்து 22,600 கால் அண்டு 700 புட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு ஒரு ரீசன் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா 22,600க்கும் 700க்கும் நடுவில் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. ஓகேங்களா? 22,600 and 700 open வந்து பார்த்திங்கன்னா 650ல் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. ஸோ அப்போ மார்க்கெட் வந்து ஒன்று இங்கேருந்து கீழே இறங்கும் அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு, அப்படி இல்லைன்னா மார்க்கெட் இங்கேருந்து பை ஆகிற மாதிரி இருந்தால் 700 வந்து உடச்சி போகணும். ஸோ இந்த ரெண்டு ஜோனை வந்து உடச்சி மார்க்கெட் ஏதாச்சும் ஒன்று ரியாக்ஷன் வந்து கொடுக்கணும். 600 உடச்சதுன்னா இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இந்த கேப்பை ஃபில் பண்ணுற மோட்டிவேஷனில் என்ன ஆகும்னா 600ல் வந்து பையை வந்து அனௌன்ஸ் ஆகணும். சப்போஸ் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து அகெயின்ஸ்டாக போகுது, பை ஆகுது அப்படின்னா 700ல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதனால் ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் 5 மினிட் வந்து விட்டுருங்க. செகண்ட் 5 மினிட்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த கேப்பை ஃபில் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து நமக்கு வந்து பை சிக்னல் வந்து காட்டியிருக்கணும். அதாவது உண்மையாகவே மார்க்கெட் வந்து செல் ஆக போகுது அப்படின்னா நமக்கு வந்து இதில் பை சிக்னல் வந்து காட்டியிருக்கோம். ஆனால் இதில் வந்து காட்டலை. ஸோ நமக்கு 700 வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் 5 மினிட்ல வந்து நமக்கு இதில் பை சிக்னல் வந்து கால் சைடில் வந்து காட்டுது. ஓகேங்களா? பை ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 103 ரூபா பை ப்ரைஸு, டார்கெட் வந்து 157. ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆச்சுனாலும் டார்கெட் வந்து ஹிட் ஆயிரும். ஓகேங்களா? 22,700 கால் ஆப்ஷன் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ இங்கே புட் ஆப்ஷன் நான் வந்து மாற்றிக்கிறேன். ஸோ புட் ஆப்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல் வந்து கிரியேட் ஆகணும். இண்டிகேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல் சிக்னல் வந்து கொடுக்கணும். செட்டிங்ஸில் போயிட்டு 700 வந்து கொடுத்துட்டு ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டிகேட்டர்லேயும் செகண்ட் 5 மினிட்ல வந்து அதாவது ATM 22,700 call and 700 புட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பை சிக்னல் வந்து காட்டுது, டார்கெட் ஹிட் ஆகுது. அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா செல் சிக்னல் வந்து காட்டுது. ஸோ டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. ஸோ இதுதான் வந்து லாஜிக். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 55 பாயிண்ட்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 13th வந்து பார்த்தீங்கன்னா 55, அதே மாதிரி 17th வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருந்தோம். ஸோ ப்ரீவியஸாக நம்ம எடுத்திருந்தோம்னா ஒரு 20 பாயிண்ட்ஸ் வந்து எடுத்திருந்துருக்கலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 55 பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 120 பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டே வந்து என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 22,900 கிட்ட வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ 900 எடுத்துப்போம். 900ல் வந்து பை ஆகணும். அப்படி இல்லைன்னா 800 வந்து புட் ஆப்ஷன் வந்து பை ஆகணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி 900 கால் ஆப்ஷனையும் 800 புட் ஆப்ஷனும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிப்போம். 900 call and 800 put option. ஓகேங்களா? ஸோ இது வந்து 20th expiry. So இதில் வந்து நமக்கு ஏதாச்சும் வந்து பை சிக்னல் வந்து காட்டணும். ஓகேங்களா? ஸோ 22,800 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து எடுத்துப்போம். அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 22,900 கால் ஆப்ஷன் அப்படிங்கிறதுனால நம்ம 900 வந்து எடுத்துப்போம். ஸோ இதில் நமக்கு வந்து ஏதாவது வந்து என்ட்ரி கிடச்சிருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 22,000 அதாவது 19th. ஓகேங்களா? ஸோ இதில் ஏதாச்சும் என்ட்ரி வந்து நமக்கு கிடச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 19th வந்து ரெண்டு என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது. ஸோ ஒன்று வந்து நமக்கு ஏர்லியராக 22,800 புட்டில் வந்து பார்த்திங்கன்னா 81 ருபீஸ்க்கு வந்து பை காட்டுது. ஆனால் இதில் வந்து 74 டார்கெட் காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன லாஜிக் அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் ஓவர் பண்ணி கேண்டில் வந்து க்ளோஸ் ஆகும்போது கொடுத்ததுனால இதில் வந்து ஹியூஜ் வால்யூமில் வந்து ட்ரேட் ஆகிருக்குது. க்ளோஸ் வந்து 184 வந்து சாரி 81ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன்லேருந்து நம்ம வந்து 20 பாயிண்ட் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அப்போ இந்த லைன் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 54ல் வந்து இருக்குது. ஸோ 54 ப்ளஸ் 20 போட்டோம்னா 74ல் வந்து நமக்கு டார்கெட் வரும். ஓகேங்களா? ஸோ அதை டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 74 வந்து அதனால தான் காட்டுது. இதில் வந்து கேண்டில் வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்லோ மொமெண்டம் இருந்ததுன்னா இதை பிரேக் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து காட்டியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஹை வால்யூமில் ட்ரேட் ஆனதுனால நம்ம க்ளோசிங் ப்ரைஸ் இந்த இடத்துல காட்டுது. ஓகேங்களா? இது வந்து ஸ்மால் மிஸ்டேக் தான். இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இந்த லைனுக்கு மேலே வரும்போது நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மேனுவல் ட்ரேடில் தான் வரும். அண்ட் நமக்கு ஸ்மால் கேண்டில் ஃபார்மாக இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து இதில் வந்து டார்கெட் ட்ரிகர் ஆகுது. அடுத்தது நமக்கு வந்து பை என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு 22,900ல் வந்து கிடைக்குது. ஸோ இதில் வந்து எவ்வளோக்கு பை ஆகுது அப்படின்னா 76 ருபீஸ்க்கு வந்து பை ஆகுது. டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 127 வந்து டார்கெட் வருது. ஓகேங்களா? ஸோ டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நமக்கு டார்கெட் வந்து 127 அப்படிங்கிறதுனால இதில் வந்து டார்கெட் வந்து ரீச் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்க முடியும். ஸோ எவ்வளோ கவர் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இங்கேருந்து ஒரு 30 35 பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? So up to 35 points. So almost வந்து 50% வந்து நம்ம கேப்சர் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரவுண்டாக வந்து ஒரு 35 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 30 பாயிண்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 30 பாயிண்ட் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ இது என்றைக்கு அப்படின்னா 19th March. ஓகேங்களா? ஸோ 19th March வந்து பார்த்திங்கன்னா 30 பாயிண்ட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 120 ப்ளஸ் இது வந்து ஒரு 30 பாயிண்ட்டு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 150 பாயிண்ட்டு. ஓகேங்களா? ஸோ 150 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கேப்சர் பண்ணியிருக்கிறோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன நாள் அப்படின்னா இன்றைக்கி வந்து எக்ஸ்பைரி டே. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரி டே வந்து வீக்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ that நம்ம வந்து எக்ஸ்பைரி அன்றைக்கி நம்ம கரண்ட் வீக்கில் நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்குவோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நியர் வந்து 23,000 நியர் வந்து ஓப்பன் ஆயிருக்குது. ஸோ இது வந்து 23,000 put option and 23,100 call option வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரீசன் வந்து இன் பிட்வீன் இருக்கிறதுனால நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 23,100 கால் ஆப்ஷனையும் 23,000 புட் ஆப்ஷனையும் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நமக்கு எதில் வந்து என்ட்ரி கிடைக்குதோ ஸோ அதில் வந்து நம்ம ட்ரேடு வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட் வந்து நமக்கு வந்து எதில் வந்து என்ட்ரி கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ நமக்கு வந்து 23,100 கால் ஆப்ஷனில் வந்து நமக்கு என்ட்ரி கிடச்சிருக்குது. ஸோ இதில் எவ்வளோக்கு என்ட்ரி கிடச்சிருக்குதுன்னா 147 ரூபாய்க்கு வந்து பை ப்ரைஸ் வந்து இருக்குது. டார்கெட் வந்து 197. ஓகேங்களா? ஸோ 197 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆகுது. அதாவது 132 அப்படிங்கிறது எஸ்எல் வந்து இது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல் வந்து ஹிட் ஆகிடுது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம கவர் பண்ணிடுறோம். ஸோ கவர் பண்ணிவிட்டு ஆக்சுவலி இந்த லைனை வந்து கிராஸ் பண்ணும்போதே நம்ம வந்து கவர் பண்ணிக்கணும் உஷாராக. ஓகேங்களா? ஸோ அடுத்தது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 23,000 புட் ஆப்ஷனில் வந்து நமக்கு வந்து பை என்ட்ரி வந்து கிடைக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 15 பாயிண்ட் வந்து எஸ்எல் அடிக்குது. ஸோ அடுத்தது நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா 117 அப்படிங்கிறது பை ப்ரைஸாக இருக்குது. 140 134 அப்படிங்கிறது நமக்கு டார்கெட்டாக வருது. ஓகேங்களா? ஸோ இதில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பாயிண்ட் வந்து நம்ம கவர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நோ லாஸு நோ ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? ஸோ டோட்டலாக இந்த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா 150 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து பாயிண்ட்ஸை வந்து கவர் பண்ணியிருக்க முடியும் இந்த இண்டிகேட்டர் மூலமாக. ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனில் தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.